முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய துணையை சந்திக்கும் நேரம் இதோ உனக்கு வந்துவிட்டது தங்கமே. நீ அவரை பார்க்க வேண்டும் என்று உன் மனதில் தீர்மானித்து கொண்டு இருந்தாய். இப்பொழுது அவரை சந்திக்க ஒரு வாய்ப்பு தானாகவே உனக்கு வந்து உள்ளது தங்கமே. உன்னுடைய காதல் அன்பு அவருக்கு இப்பொழுது புரிந்துவிட்டது. எக்காரணத்து கொண்டும் அவரை நீ விட்டு விடாதே. குளம் நிரம்பியே நீர் இருந்தாலும் நமக்கு குடத்தின் அளவுதான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதுபோலத்தான் நமது எண்ணத்தின் பிரதிபலிப்புதான் பலன் கிடைக்கும். உனது எண்ணத்தை நன்றாக வைத்துக்கொள். நீ வாழும் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். உன்னுடைய எண்ணமே உன்னை சிறந்து வாழ வைக்கும். முழுமையாக அனைத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு தங்கமே. எதுவும் உன்னை பாதிக்காது. தெளிந்த நீரை போல் மனதை தெளிவாக வைத்திரு. அனைத்தும் நான் பார்த்து கொள்கின்றேன். உனக்கு வரும் ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு வெற்றி மாலையாக மாறும் நேரம் இது. ஏனென்றால் உன்னுடைய விரும்பிய துணையை நீ சந்திக்கப் போகின்றாய் அல்லவா? அதனால்தான் இப்பொழுது உனக்கு அனைத்துமே வெற்றியாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய அன்பை நான் அவர்களுக்கு புரிய வைத்து விட்டேன் அல்லவா? அதனால் இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் நீ எதிர்பார்த்த விடியலாகவே இருக்கப் போகின்றது. இந்த நாள் எனக்காக வராதா என்று ஏங்கி கேட்ட நாட்கள் இனி உனக்காக அனைத்து நாட்களும் உன்னவருடனே நீ இருக்கப் போகின்றாய். இருளில் தவிக்கிறோமோ நிர்கதியாக நிற்கிறோமோ என்று கலங்கிய நாட்கள் அனைத்தும் முடிந்து நான் என்னுடைய விழியால் உனக்கு வழிகாட்டப் போகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் தீப ஒளி விளக்கு ஏற்றுவேன். அந்த வாழ்க்கை முழுவதும் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும்படி நான் செய்வேன். அதனால் பயமின்றி என்னுடன் வா. உன் துணையை அழைத்து வா தங்கமே. அனைத்தும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எக்காரணத்து கொண்டும் அவரை மட்டும் விட்டுவிடாதே. ஏனென்றால் உன்னுடைய துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். உனது மூச்சு இருக்கும் வரை அவர் உன்னிடத்தில்தான் இருக்க வேண்டும். நான் இருக்கின்றேன், யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.